அன்பான XLENT TV நேயர்களே, இனிமையான இந்த காலை தருணத்தில் ராம்ஜியின் காலை வணக்கம். இன்னைக்கு இந்த நம்ம XLENT டிவியில நற்சிந்தனையில பார்க்கக்கூடியது வேப்ப மரத்தினுடைய பயன்களும் நன்மைகளும். வேம்பு வேம்பு அப்படிங்கிறது நமக்கு சாலை ஓரங்கள்லையும் ஒரு தோட்டம் காடுகள் இருந்துச்சுன்னா அதனுடைய கட்டுக்கால்கள்னு சொல்லக்கூடிய பவுண்டர்லையும் இந்த வேம்பு மரத்தை நாம் வச்சுருக்கோம். வீடு கொஞ்சம் விலாசமாக விசாலமாக இருந்துச்சுனாலும் நம்ம வேம்பு வச்சுருப்போம். வேம்பு அப்படிங்கிறத ஏன் நம்ம இன்னைக்கு முக்கியமாக இந்த சிந்தனையில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேம்பு ஒரு பெரிய கிருமி நாசினி. வேப்ப மரத்தினுடைய அனைத்து பாகங்களும், வேர், தண்டு, இலை அனைத்துமே நமக்கு நன்மை பயக்கக்கூடியது. குளிக்கும்போது ஒருத்தருக்கு காய்ச்சல் இருக்குன்னு வச்சுக்குவோமே, காய்ச்சல் அல்லது இந்த அம்மை வார்த்தல்னு சொல்லுவோம். அம்மை வார்க்கிறது எப்படி அப்படின்னா, அந்த வைரஸின் காரணத்தினால கடுமையான வெயில் காலங்களில் அந்த வைரஸ் நோய்கள் பரவும். அந்த வைரஸின் காரணத்தினால அம்மை நோய்கள் ஏற்படும். உடம்புல கொப்பளம் கொப்பளமா ஏற்படும். அந்த சூடினுடைய காரணமும் வைரஸினுடைய விரிவுபடுத்தலும் அந்த கொப்பளங்கள் ஏற்படும். அந்த கொப்பளங்கள் ஏற்படும் போது அதுக்கு நம்ம மருத்துவத்துக்குள்ள போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்னா, நம்ம பாரம்பரியத்துல நமக்கு நம்ம பாட்டி வைத்திய முறைகள்ல இந்த வேம்பினுடைய குணங்களை சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த வேப்பன் தலையை உடைச்சு நம் வீட்டு வாசல்ல எங்கேயாவது சொருகி வச்சிருவோம் அல்லது கட்டி தொங்க விட்டுருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு வந்து வைரஸால பாதிக்கப்பட்டிருக்கு, வேறு நபர்கள் யாரும் இங்க பிரவேசிக்க வேண்டாம், அப்படி பிரவேசிச்சாலும் உணவுகள் எதுவும் உட்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த வேம்பினுடைய நாம அந்த சாரத்தை கட்டி வச்சிருப்போம். சரி, இப்போ அவங்கள நாம மருத்துவம் இல்லாம எப்படி குணமாக்க போறோம்னா, அந்த வைரஸானது, அந்த வைரஸ் நோயானது, அந்த வைரஸ் பிரச்சனையானது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அதிகமாகி அது அது முழுமையா அதை அழியிறதுக்கு ஏழு நாட்கள்ல இருந்து பதினைந்து நாட்கள் ஆகும். அந்த ஏழு நாட்கள் வரைக்கும் அவங்க உடம்புல பச்சை தண்ணியவோ எந்த தண்ணியவோ குளிக்க வைக்கவோ செய்ய மாட்டாங்க. படுக்கையில வேம்பினுடைய இலைகளையும் வீட்டில தாளிச்சு தாளிக்கிற முறை இல்லாமலுமே அவங்கள கொண்டு வந்துட்டு இருப்போம். தாளிக்கிற வாசனை கூட அவங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த தாளிக்கிற வாசனை வைரஸை வந்து அதிகப்படுத்திடும் அப்படின்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுது, இப்ப சொல்லுது. ஆனா நம்ம முன்னோர்கள் அப்படி பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்ப ஏழு நாள் முடிந்த உடனே கொஞ்சம் அதனுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நல்ல வெந்நீர் வச்சு வெந்நீர்ல இந்த வேப்பம் தலைகளை போட்டு நல்ல கொதிநீராக்கி அதுக்கப்புறம் அதை இளம் சூட்டுல அவங்களுக்கு நம்ம தலையிலிருந்து ஊற்றி விடுவோம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, வேம்பு ஒரு கிருமி நாசினி அப்படின்னு தெரியுது. எந்த வைரஸையும் அழிக்க வல்லது அப்படிங்கிறது தெரியுது. இதே மாதிரி அடுத்த ஏழு நாள் கழித்து பதினைந்தாவது நாட்டில் ஏழு நாட்கள்ல குளிக்க ஆரம்பிச்சதுல இருந்து தொடர்ந்து அவங்களுக்கு அந்த வேப்பளம் தண்ணீர்ல மஞ்சள் கலக்கி அவங்கள குளிக்க வைப்பாங்க. இது ஒரு முறை. அடுத்தது நம்ம திருவிழா காலங்கள், ஊர்ல திருவிழா பண்டிகை காலங்கள் வரும். கிராம கோவில்கள் கும்பிடும்போது கிராம கும்பிடுதலுக்கு சாட்டுதல் செய்வாங்க. இத்தனை நாள் வந்து நம்ம அதை கும்பிட போறோம், இவ்வளவு நாட்கள் வந்து நம்ம அது கொலுவுல இருக்கோம், இப்ப நம்ம அதை எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சாட்டுதல் செய்வாங்க. அந்த சாட்டுதல் செஞ்சு முடிச்ச உடனேயேவும் தோரணம் கட்ட ஆரம்பிப்பாங்க. வீடுகள்ல, ஊர்கள்ல, பொது இடங்கள்ல வந்து வேப்பம் தலையை உடைத்து பெரிய பெரிய சரமா கட்டி அதை வீதிகள்ல கட்டி விடுவாங்க. தெரு முனைகள்லையும் தெருக்களுடைய நடு வீதியிலையும் மேல் நோக்கி கட்டி விடுவாங்க. இதனுடைய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊர் திருவிழாவிற்கு சாட்டப்பட்டுள்ளது. திருவிழாவுக்கு சாடப்படும் போது இங்கு யாரெல்லாம் விருந்தாளியா வந்திருந்தாலும் கூட அவங்க பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது, சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாகவும் அது இருந்திருக்கு. அதிகபட்சமா கிராம கோயில்கள் சித்திரை வைகாசி மாசங்கள்ல தான் கொண்டாடுவாங்க. அப்ப அந்த நோய்கள், வைரஸ் நோய்கள் பரவாம இருக்கிறதுக்கும் அந்த வேப்பிலை தோரணம் நமக்கு பயனுள்ளதா காப்பு கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காப்பு கட்டுதல் முறைகள்ல வைரஸ் நோய்களை அந்த ஊருக்குள்ள பரவ விடாம அது தடுத்து நிறுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செஞ்சாங்க. அது இன்றைய அறிவியலும் அதை ஒப்புக்கொண்டு ஆமான்னு சொல்லியிருக்குதுங்க. அப்புறம் அந்த திருவிழா காலங்கள்ல அங்கங்க பந்தல் அமைப்பாங்க. வெயில் அதிகமா இருக்கும்போது அங்கங்க பந்தல் இருக்கும். அந்த பந்தல்ல கொஞ்ச நேரம் நம்ம போய் இளைப்பாரிக்கலாம். நீர் பந்தலும் மோர் பந்தலும் கூட இருக்கும். அதை குடித்து நம்ம உடம்புல குளிர்ச்சி படுத்திக்கலாம். அப்படியே நம்ம அந்த திருவிழா நடக்கும்போது பொங்கல் நேரம் வந்துருச்சுங்க. பொங்கல் நேரம் வந்தோடனே பொங்கல் பொங்குன உடனேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் மஞ்சள் நீராடுவாங்க. அந்த ஒருத்தருக்கு ஒருத்தருங்கிறது முறை பொண்ணுக்கு முறை பையன், மாமன் அத்தை அத்தை பொண்ணுக்கோ மாமன் பொண்ணுக்கு மேல ஊத்துறதோ, அல்லது பெண்களான அத்தை பெண்களோ மாமன் பெண்களோ தனது அத்தை மகன் மேலேயோ மாமன் மகன் மேலேயோ அந்த மஞ்சள் நீராடுவாங்க. அந்த மஞ்சள் நீராடலையும் அறிவி அறிவியல் இருக்குதுங்க. அந்த மஞ்சள் நீராட்டிலையும் வேப்பந்தலையை போட்டு மஞ்சளை லேசா கலந்து அந்த நீரை தான் நம்ம மேல ஊத்துவாங்க. இது வெயில் தணிக்கிறது மட்டுமல்லாம நம்ம கேளிக்கையா விளையாண்டாலும் கூட அந்த மஞ்சளும் வேப்பிலையும் சேர்ந்து வைரஸ் நோய்களை தடுக்கும்.
தோல் நோய்களை தடுக்கும் வகையில அந்த வெப்ப காலங்கள்ல அது நமக்கு பயனுள்ளதா இருந்திருக்குது. இது நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சதை நாம இன்னைக்கும் நாம செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா நேயர்களே, இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க மஞ்சள் வேப்பிலை தான் நீராடணுமே ஒழிய சாக்கடை தண்ணியை ஊத்துறதோ, முட்டையை வீசுறதோ, இங்க இங்க கரைச்சி ஊத்துறதோ அந்த மாதிரியான தவறுகளான வேலைகளை செஞ்சிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா இதன் மூலயமா நம்ம பாரம்பரியம் மீட்டெடுக்கிறது மட்டும் இல்லாம நமக்கு நோய் ஏற்படுவதையும் இது தவிர்த்துக்கிட்டு வருது. அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இப்ப நம்ம அம்மை நோய்களை பத்தி, வைரஸ் நோய்களை பத்தி பார்த்தோம். வெயில் காலங்கள்ல வைரஸ் தடுக்காம, சாரி வைரஸ் வந்து தடுக்கணும், வைரஸ் பரவாம இருக்கிறத பத்தியும் இந்த ரெண்டு விஷயத்த பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா வேலும் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அப்படின்னு இருக்கிறாங்க. ஆலமரத்தினுடைய விழுதுகளாகட்டும், வேராகட்டும், அல்லது ஏதேனும் ஒரு பாகமாகட்டும், வேப்ப மரத்தினுடைய ஏதேனும் ஒரு பாகமாகட்டும், இது நமக்கு பல்லுக்கு உறுதி அளிக்கக்கூடியது. அப்ப நம்ம இந்த வேம்பு குச்சி, அதாவது வேல் அப்படின்னு அங்க நம்ம சித்தர்கள் பாடல்கள் ஆளும் வேலும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வேலுங்கிறது வேப்ப மரமா, வேப்ப மரத்து குச்சியாவது இருக்கலாம், அல்லது வேலம், வேலம் மரம்னு ஒண்ணு இருக்குதுங்க, காடுகள்ல அது இருக்கும். அது நல்ல துவர்ப்புத்தன்மை மிகுந்தது. அதுலயும் நாம கூட பல் விளக்கி நம்ம பல்ல சுத்தமாகவும் வச்சுக்கலாம், எனாமல் போகாமலும் வச்சுக்கலாம், பல் கூச்சத்தை தடுக்கலாம், பல்லில் உருவாகக்கூடிய பாக்டீரியாக்களை அது அழிக்கும், ஈர்களை வலுப்படுத்தும். இத்தனை நன்மைகள் வந்து இருக்குதுங்க. இன்றைய காலகட்டத்துல நம்ம இந்த கார்பரேட்டினால வரக்கூடிய பேஸ்டுகளை நம்ம வந்து நம்ம வாங்கி விளக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஊர்ல இருந்து வேப்பங்குச்சிகளை சேகரிச்சு அவங்க அங்க ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் சத்தியமான உண்மை. அப்ப நம்ம இந்த காணொலி பார்க்கும் நேயர்கள் இன்னைக்கு இருந்து கூட நாளைக்கு இருந்து கூட இந்த நொடி பொழுதே நம்ம அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி. அப்ப நம்ம வேப்பங்குச்சியில பல் விளக்க ஆரம்பிக்கலாம், ஆலங்குச்சியில விளக்கலாம். நான் ஏற்கனவே முன்னதா சொன்ன அந்த ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய வேல் மரம்னு ஒண்ணு இருக்குதுங்க, அதுலயும் நம்ம பல் விளக்க ஆரம்பிக்கலாம். இதனால பல் டென்டலுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ஈர்களும் பலப்படும். அடுத்ததா பார்த்தோம்னா இப்ப நம்ம கொரோனா கொரோனான்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் பேசப்பட்ட இந்த கொரோனா வைரஸ்னால அநேகருக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே அவங்கள தனிமைப்படுத்த வேண்டியது வந்துச்சு, அல்லது மருத்துவமனையில தனிமைப்படுத்த வேண்டியது வந்துச்சு. நம்ம அவங்கள நம்ம பார்க்க கூட கூடாது, அவங்க சுவாசம் கூட நம்ம வேலை வரக்கூடாது அப்படிங்கிற கோட்பாடுல தான் அவங்கள தனிமைப்படுத்தி தான் நம்ம அவங்கள வச்சிருந்தோம். தனிமைப்படுத்துறதுக்கு காரணம் என்ன? அந்த வைரஸ் இம்ப்ரூவ் பண்ணும்போது அதனுடைய தாக்கத்தை குறையிறதுக்கு சில நாட்கள், நம்ம ஏற்கனவே அம்மை நோய் சொன்னோம் இல்லைங்க, ஏழு நாட்கள்ல இருந்து பதினைந்து நாட்கள் வரைக்கும் அவங்களை தனிமைப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காவே அந்த செல்கள் வந்து பாக்டீரியாவானது வீரியத்தை குறைச்சிக்கிறோம். அது கூட நம்ம கசாய முறைகள்ல இந்த வேப்பந்தழையை போட்டு கசாயம் எடுத்தும் சாப்பிட்ருக்கோம். வேப்பம் குருந்து இலைகளை எடுத்து நல்ல நச்சு நச்சுன்னு தட்டி உருண்டை பிடிச்சும் முழுங்கியிருக்கோம். ஏன் வேப்பம் தலையவே கூட மென்னு நாம சாப்பிட்ருக்கோம். இப்போ அடுத்த கட்டமா நம்ம வரப்போறது மிகப்பெரிய திருவிழாக்கள் நடக்கும். மாரியம்மன், காளியம்மன், காமாட்சி அம்மன் கோவில்கள் இந்த மாதிரி நம்ம கிராமங்கள்ல ஏழு கிராமம், பத்து கிராமம் அல்லது மாவட்டத்துல ஒரு கோயில்னு மிகப்பெரிய கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு தீச்சட்டி எடுக்கும் முறைன்னு ஒண்ணு வச்சாங்க. நெருப்பு நெருப்பை அப்படி கையில ஏந்தி கொண்டு போவாங்க. நெருப்பு அந்த கையில சுடாம இருக்கிறதுக்கு கூட வேப்பம் தலைய வச்சுதான் அந்த சட்டியை மேல வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வேம்பு அந்த எரியக்கூடிய தீச்சட்டிகள்ல வேம்பு மரங்களை கணுக்கணுவா வெட்டி தான் அதுக்குள்ள போட்டு நெய் வார்த்து அதுக்கு தீ மூட்டுனாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? சூட்டுனால வேப்பம் தழை கருகும் போதோ அல்லது எரிக்கப்படும் போதோ அதிலிருந்து வரக்கூடிய புகைகளும் நமது வைரஸ்களை அழிக்கும் அப்படிங்கிறது தான் அதிலான உண்மை. அந்த வேப்பம் கட்டையாகட்டும், கீழே இருக்கிற வேப்பம் தலையாகட்டும், அது கூட நெய் வார்க்கும் போது அது நல்ல மணத்தோடையும் நம்ம ஊர்ல அந்த கிராமங்கள்ல அந்த மாவட்டத்துல அந்த புகை படுற இடங்கள் எல்லாமே அந்த கிருமி நாசினிகள் அழிக்கப்படும். இது மிகப்பெரிய கிருமி நாசினி, மிகப்பெரிய தோல் நோய்களை பாதுகாக்கக்கூடியது அப்படிங்கிறது இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம்.
வேப்ப மரத்துல பூ, காய், பழம், இலை எல்லாமே நம்ம மருத்துவ குணத்துல உதவிட்டு இருக்குன்னு படிச்சோம். ஆனா இப்போ அந்த வேப்பம் பூல ரசம் வைக்கலாங்க. வேப்பம் காயை பிதுக்குனாலோ அல்லது வேப்பம் பதத்தை பிதுக்குனாலோ அதுல இருந்து வரக்கூடிய கொட்டையிலிருந்து வேம்பு எண்ணெய் எடுக்கலாங்க. வேம்பு எண்ணெய் மருத்துவ குணத்துல முக்கிய பங்கு வகிக்குங்க. அடுத்ததா பார்க்கும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த வேப்ப மரத்துல அநேக பயன் இருக்குங்க. குடலை சுத்தப்படுத்துறதுக்கு வந்து ஃபைபர் வேணுங்க. அந்த ஃபைபர் இந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இலையிலையும் காயிலையும் எண்ணெயிலையும் பூவிலையும் இருக்குதுங்க. கணையத்தை சுத்தப்படுத்தணும்னா அந்த கசப்பு தனம் வேணுங்க. நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிற அறுசுவை உணவுல கசப்பும் துவர்ப்பும் மறந்துட்டோங்க, மற்றதெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம். இந்த கசப்பும் துவர்ப்பும் நம்ம சாப்பிடாததுன்னு காரணத்தினாலதான், ஃபைபர் கண்டென்ட் இல்லாததுனாலையும் கணையம் செயலிழக்கிறதுனாலையும் தான் அநேக நோய்கள் வந்து நமக்கு வருது. அப்ப இந்த தலையை நம்ம வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் ஏன் ஒரு நாளாவது நல்லா இருக்கிறவங்க கூட சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகள் தினசரியும் அதனுடைய கொழுந்துகளை பிடிந்து பிடுங்கி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த கசப்பு சுவை நம்ம கணையத்தை சுத்தப்படுத்தி ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால மல குடலையும் சுத்தப்படுத்திடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்களேன். நீங்க சாப்பிட்டு பார்த்த அனுபவத்தை இந்த கமெண்ட்ல நீங்க கொடுங்க.
அன்பான நேயர்களே, இந்த வேப்ப மரத்தினுடைய நன்மைகளையும் பயன்களையும் பற்றி நாம் பார்த்ததும் கேட்டதும் மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நாம் இதன் பயனை அனுபவித்து வாழ்வதற்கு XLENT TV நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடைய ராம்ஜி.